ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னா ரோசா கட்டோனோ அக்டோபர் பதினான்கு ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்று இல் இத்தாலியின் ஜெனோவாவில் பிறந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னா ரோசா கட்டோனோ ஆழ்ந்த நம்பிக்கையும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் அர்ப்பணிப்பும் கொண்ட பெண். ஒரு பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் வளர்ந்த அவர் தனது பெற்றோரின் பக்தி மற்றும் தொண்டுக்கான அர்ப்பணிப்பால் ஆழமாக பாதிக்கப்பட்டார். இளமையில் தனது தந்தையை இழந்தது உட்பட தனிப்பட்ட சோகங்களை எதிர்கொண்ட போதிலும் அன்னா ரோசா தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார் மற்றும் இரக்கம் மற்றும் தன்னலமற்ற நற்பண்புகளை உருவகப்படுத்தினார். இருபத்தி நான்கு வயதில் அன்னா ரோசா அர்ப்பணிப்பு வாழ்க்கைக்கான அழைப்பை உணர்ந்தார் மற்றும் நோயுற்றவர்கள் மற்றும் தேவைப்படுபவர்களை பராமரிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட புனித அன்னேயின் மகள்கள் என்ற மத சபையில் சேர்ந்தார். அவர் மரியா பெர்னார்டா என்ற மதப் பெயரைப் பெற்றார் மற்றும் கன்னியாஸ்திரியாக தனது தொழிலுக்கு முழு மனதுடன் தன்னை அர்ப்பணித்தார். அவரது மென்மையான நடத்தை மற்றும் கடவுள் மீது அசைக்க முடியாத பக்திக்காக அறியப்பட்ட சகோதரி மரியா பெர்னார்டா தனது சக சகோதரிகள் மற்றும் அவர் சேவை செய்த மக்களின் பாராட்டையும் மரியாதையையும் விரைவாக பெற்றார். சகோதரி மரியா பெர்னார்டா தனது வாழ்நாள் முழுவதும் ஏழைகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட மக்கள் மீது ஆழ்ந்த அன்பை வெளிப்படுத்தினார். அவர்களின் ஆன்மீக மற்றும் பொருள் தேவைகளுக்கு அயராது சேவை செய்தார். பின்தங்கிய குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் ஆதரவை வழங்குவதற்காக அவர் பள்ளிகள் மற்றும் அனாதை இல்லங்களை நிறுவினார். தன்னைப் போலவே அண்டை வீட்டாரை நேசிக்க வேண்டும் என்ற இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை உள்ளடக்கினார். சகோதரி மரியா பெர்னார்டாவின் வாழ்க்கை பணிவு மற்றும் எளிமையால் குறிக்கப்பட்டது. அவள் உலக உடைமைகளையும் வசதிகளையும் தவிர்த்துவிட்டு அதற்குப் பதிலாக சிக்கனம் மற்றும் பிரார்த்தனையுடன் வாழ்வதைத் தேர்ந்தெடுத்தாள். அவரது முன்மாதிரி பலருக்கு சேவை மற்றும் தியாக வாழ்க்கையை தழுவி அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றி தேவைப்படுபவர்களுக்கு நம்பிக்கையையும் குணப்படுத்துதலையும் கொண்டு வந்தது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழாம் ஆண்டில் சகோதரி மரியா பெர்னார்டா புனித அன்னேயின் மகள்கள் சபையை நிறுவினார். அவர்களின் தொண்டு பணியை விரிவுபடுத்தவும் ஏழைகள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சேவை செய்வதைத் தொடரவும். அவரது தலைமையின் கீழ் சபை வேகமாக வளர்ந்தது. இத்தாலி மற்றும் அதற்கு அப்பால் உள்ள கான்வென்ட்கள் மற்றும் அமைச்சகங்களை நிறுவியது. மதச்சார்பற்ற அதிகாரிகளின் துன்புறுத்தல் மற்றும் நிதி சிக்கல்கள் உட்பட எண்ணற்ற சவால்களையும் பின்னடைவுகளையும் எதிர்கொண்ட போதிலும் சகோதரி மரியா பெர்னார்டா கடவுளுக்கும் தனது சபையின் வேலைக்கும் தன் அர்ப்பணிப்பில் உறுதியாக இருந்தார்.
தெய்வீக பிராவிடன்ஸ் மீதான அவளது அசைக்க முடியாத நம்பிக்கையும் நம்பிக்கையும் அவளை கடினமான காலங்களில் தாங்கியது. மேலும் அவள் தன்னைச் சுற்றியுள்ளவர்களை தன் பின்னடைவு மற்றும் உறுதியுடன் ஊக்கப்படுத்தினாள். சகோதரி மரியா பெர்னார்டாவின் புனிதம் மற்றும் சேவை கத்தோலிக்க திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் அவர் ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து ஒன்று அன்று போப் ஜான் பால் இரண்டு அவர்களால் முக்தியடைந்தார். அவரது மரபு அவர் தோட்ட எண்ணற்ற வாழ்க்கையிலும் மகள்கள் சபையின் தொடர்ச்சியான பணிகளிலும் வாழ்கிறது. இன்று உலகில் அன்பும் கருணையும் என்ற தனது பணியை மேற்கொண்டு வரும் புனித அன்னை ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னா ரோசா கட்டோனோ கிறிஸ்தவ நல்லொழுக்கத்தின் ஒரு பிரகாசமான எடுத்துக்காட்டு மற்றும் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்ற முயற்சிக்கும் அனைவருக்கும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக இருக்கிறார்.